நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எப்படியே முன்னேறிடணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து கடல் கடந்து வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஊர்லேயும் நிறைய கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சியும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற முடியல. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே காரணம் தாங்க, உங்களை வந்து எதையும் முன்னேறதுக்கான சிந்தனைகள் வந்து உங்கள் மனசில் வரக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் முன்னேறினீங்க அப்படின்னா அதை வந்து காலை பிடிச்சிக்கிறதுக்கு வந்து ஒரு 1000 பேர் இருப்பாங்க. 1000 பேர் இல்லைன்னா அட்லீஸ்ட் 5 பேரே இருப்பாங்க. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனைகள், ஒரு நாட்டில் வந்து உள்நாட்டு கலவரம் வந்தாவே அந்த நாடு முன்னேறாது. ஒரு வீட்டுக்குள்ளே 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குடும்பம் முன்னேறவே முன்னேறாது. என்ன தான் ஒருத்தவங்க வந்து இழுத்து பிடிச்சி ஓடிக்கிட்டு வச்சுட்டு இருந்தாலும் 10 பேர் பிரச்சனை பண்ணும்போது ஒருத்தவங்க அதை முன்னேற்றலான்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக முன்னேற முடியாது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை சிந்திக்க விட்றது இல்லைங்க. உங்கள் சிறுமூளையை பாதிக்கிற அளவுக்கு வந்து மது பழக்கத்தில் உங்களை ஆளாக்கி நீங்கள் எந்த வகையிலும் முன்னேறக்கூடாது அப்படிங்கிறதால தான் வந்துட்டு நிறையா பிஸ்னஸ் மேனுங்க எல்லாமே வந்து உங்களை தெளிய விடாமல், ஒரு தண்ணி ஒரு குளம் இருக்குது அப்படின்னா அந்த குளத்துல வந்துட்டு தெளிஞ்ச நீராக இருந்தால் நீங்கள் கீழே தங்கத்தை போட்டாலும் எடுத்துடலாம். அதே குழம்பு நீராக இருந்தாலும் வந்து பெரிய பாறாங்கல்லை போட்டாலும் எடுக்க முடியாது. அதேமாரி தான் வந்து நீங்கள் குழம்பி போயிருக்கிறதா தான் முன்னேற முடியல. உங்களோட குறைவான வருமானம் உள்ளவங்களாம் முன்னேறிக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வர்றதே வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ நம்ம முன்னேறிடணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் வெளிநாட்டு வேலைக்கு வரோம். ஆனால் வந்து பார்த்தோன்னா இங்கேயும் வந்துக்கிட்டு நம்மளால் முன்னேற முடியாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம்னு வரோம், அது வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருந்து 20 வருஷம், ஏன் ஈவன் வந்து லைஃப் எண்டு வரைக்கும் போயிடுது. நம்ம இந்த ஜென்மம் என்னத்துக்கு பிறந்தோம் அப்படின்னு தெரியாமையே வந்துட்டு வாழ்க்கை முடிய போகுது அப்படின்னு தெரியாமல் கடன் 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 சொல்லிட்டு கடனை கட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். கடன்லாம் கிடையாது. கடன் வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்கெலாம் உருவாகிறது கிடையாது. ஒரு கடன் இருக்குன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம கடனை வாங்கக்கூடாது. முன்னே அடைச்சிட்டா என்ன நம்ம கடன் வாங்கணும்னு சொல்லி வாங்கக்கூடாது. முன்னெல்லாம் கிராமப்புறங்களில் வந்து ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து லோன் அப்படின்னு சொல்லிட்டு லோன் எடுத்தால் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த லோன் எடுக்கிறதுக்குள்ளேயே வந்து 1 லட்ச ரூபா எடுக்கிறாங்கன்னா 25,000 செலவு பண்ணிடுவாங்க. அது என்னத்துக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியாமல் திரும்ப எல்லா காசும் செலவு பண்ணிட்டு அந்த லோன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் கூட தங்காமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பரபரப்பான வாழ்க்கை மாதிரி கிராமத்துலேயும் ஆயிடுச்சு. இப்போ வந்து விவசாய பணிகளை கூட இன்றைக்கெல்லாம் பார்க்க முடியாது. இன்றைக்கி வந்து உலக விவசாய தினங்க. விவசாயிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களுங்க. நானும் குறு விவசாயி தாங்க. விவசாயத்தில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தாலும் வந்து விவசாயத்தை ஏன் கை விடுறதில்ல. ஏன் ஈவன் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா 100 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அதில் 75 பேர் வந்து பார்த்திங்கன்னா விவசாய குடியை சேர்ந்தவங்க தான், லேபராக ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறி வரணும் அப்படின்னு யோசிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த குடிப்பழக்கம் தாங்க. குடிப்பழக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்குது குடிக்கிறேன், எனக்கு அது கஷ்டமாக இருக்குது குடிக்கிறேன், இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து குடிக்கிறேன். ஹாப்பியாக இருந்தாலும் குடிக்கிறேன், கஷ்டமாக இருந்தாலும் குடிக்கிறேன், இல்லை டைம் பாஸுக்கு குடிக்கிறேன், வேறு டைம் போகல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சிந்திக்க விடாமல் வந்து இந்த குடிப்பழக்கம் வந்து அடிச்சிகிட்ருக்குங்க. நம்ம எதுக்கு வந்தோம் என்னத்துக்கு வந்தோம் அப்படின்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் வந்து நம்ம வந்து நம்மளை அறியாமல் நம்மளை அழிச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து மிகப்பெரிய சொத்து வந்து ஊரில் 10 ஏக்கர் நிலம் இருக்குது, 5 ஏக்கர் நிலம் இருக்குது, என்கிட்ட 100 பவுன் இருக்குது, என்கிட்ட இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம உடல் நிலை தான். இப்போ சிங்கப்பூர்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இந்த சிங்கப்பூரில் அந்த உள்ள சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபிட்னஸாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்கள வந்து அவங்க உடலை வந்து கேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க சொல்கிற ஒரே விஷயம் தான். இப்போ நான் வந்து என் முதலாளிகிட்ட நான் வந்து ஒரு ப்ளஸ்ஸிங் வாங்க போகிறேன்னா அவங்க எடுத்த வார்த்தைக்கு சொல்கிற விஷயம், ஹெல்த் ஆரோக்கியமான நல்லா இரு அப்படின்னு தான் வந்து வாழ்த்துவாங்க. இப்போ நம்மளாம் பொண்ணும் பொருளோட சீரும் சிறப்பாக இரு, மனைவி மக்களோட சீரும் சிறப்பாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் இங்கேயும் சொல்லுவாங்க. ஆனால் நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வார்த்தை என்னென்னா, உங்கள் ஹெல்த்து, உங்கள் வந்து உங்கள் உடல்நிலை நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வாழ்த்துவாங்க. அதேமாதிரி இங்கேயும் வந்து எக்ஸசைஸ் ரன்னிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு உடம்பு கரெக்டாக இந்த அளவுக்கு தான் சாப்பிடணும் போகணும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜாபுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் அதை பண்ணிகிட்ருக்கேன், இது பண்ணலாம் கிடையாது. இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு பிஸ்னஸ் தான். அதனால தான் வந்து வெளிநாட்டு லேபர்களை வந்துட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து அதிகம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. நம்ம போய் ஒருத்தவங்கள்ட்ட கை கட்டி கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லிட்டு 8 to 5 வந்து உட்காந்துருக்கிறதே வந்து இங்கே வெளிநாட்டில் வந்து சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓன் பிஸ்னஸ் தான். இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாடா ஏஸ் எடுத்தாவே அதுக்கு டியூ கட்ட முடியல அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே வந்து நிறையா வாகனங்கள்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம வாடகை போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அவங்க தான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுக்கிறேன், அதில் வந்துட்டு நான் இந்த வண்டியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் டிரைவர் வேலைக்கெலாம் நிறைய சம்பளம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க வண்டி ஓட்ட தெரியாது. சிங்கப்பூரில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்கிட்ட மட்டும் யாராவது மோஸ்ட்லி ஒருத்தவங்க 2 பேருக்கு லைசன்ஸ் இல்லாமல் இருக்கும். பாக்கி எல்லாத்துக்கும் விமன்ஸ்லேருந்து எல்லாருக்கிட்டேயும் எல்லாம் சிங்கப்பூர் பொறுத்தவரை போத் ஆஃப் ஈக்குவல் தான். ஆண் பெண் எல்லாருக்கிட்டுமே லைசன்ஸ் இருக்கும். அவங்களாம் வந்து பர்சனலாக வந்து அவங்களோட பிஸ்னஸ் பார்த்துட்டு தான் அந்த வாகனம் ஓட்ட முடியும். சாட்டர்டே சண்டேலாம் வந்து ஒர்க்கர்ஸ் எடுக்க வருவாங்க அந்த கம்பெனி பாஸுங்க. இங்கே சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறதால இங்கே வந்து டிரைவர் வேலைலாம் வந்து மாசுலாம் கிடையாதுங்க. அவங்க வேறு பிஸ்னஸ் பார்க்குறாங்க. இதில் வந்து ஒரு சொற்ப சம்பளம் தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அது சின்ன சம்பளம், நமக்கு அது பெரிய சம்பளம். ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஓன் பிஸ்னஸ் தான். இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம் காலத்தை வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. போவாங்க, படித்து முடிப்பாங்க, டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், அதே பிஸ்னஸ் பார்த்துட்டே இவங்க சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டுக்கு வந்து 193 நாடுகளுக்கு ஃப்ரீ. இவங்க சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து அமெரிக்கா போவாங்க, இல்லாட்டினா ஆஸ்திரேலியா போவாங்க, இல்லைனா இங்கே யூகே இங்கிலாந்து போவாங்க. இங்கே சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டுக்கும் ஃப்ளைட் இருக்குது. வர்த்தக ரீதியாக போயிட்டு அங்கேயும் கூட வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ண முடிஞ்சால், ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து வேலை பார்க்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாரி தான் நம்ம சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் நீங்கள் ஊரில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, கேட்டால் டே ஒரு கடை வைக்க போகிறோம், டே கடைலாம் நஷ்டத்தில் போகிறா வைக்காரா அப்படிம்பாங்க. இல்லை அதை பண்ண போகிறோம் நஷ்டத்தில் போகிறா வைக்காராமாங்க. அப்போ நஷ்டத்தில் போகிறவங்க வந்து அவன் கரெக்டாக வச்சுட்டு தானே இருக்கிறான், அவன் ஊரில் பொழைச்சிட்டு தானே இருக்கிறான், அவங்ககிட்ட நம்ம போய் கடன் வாங்கிட்டு தானே இருக்கிறான். அதையும் யோசிக்க மாட்டேங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் வந்து எடுத்த உடனே க்ரோ ஆகாது, போக போக தான் க்ரோ ஆகும். எதை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலத்துக்கு வெளிநாட்டில் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க.
இன்னொரு ஜென்மம் நீங்கள் பிறக்க போகிறது கிடையாது. இருக்கிறது ஒரு ஜென்மம் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பம், குட்டி, பொண்டாட்டி, புள்ள, அப்பா, அம்மா அப்படின்னு ஊர் ஜனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் போய் வாழ்கிறத பாருங்கள். பொருளாதாரத்துக்காக வந்தீங்க, காலத்தையே கடைசி வரைக்கும் முடிச்சிடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். அதே வேளை வந்து பார்த்திங்கன்னா இந்த பணக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணக்காரர்களாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏன் ஏழையாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட எல்லாமே வந்து கரெக்டாக அவனோட ஷெட்யூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம். இன்றைக்கி இதை பண்ணணும், இன்றைக்கி இதை பண்ணணும், இந்த மாதம் இதை பண்ணணும், இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாளை ஒரு நாள் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஷெட்யூல் போட்டு வாழ்கிறான். ஆனால் நாம் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நாளை அப்படிங்கிற ஒரு நாள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னைக்கே பார்த்துக்கிங்க, ஒரு பணக்காரன் வந்து ரோட்டில் குடிச்சிட்டு வாந்தி எடுத்து கிடக்குறான், ஓவர் ஃப்ளோ இதாகிட்டான் வச்சுட்டான். இல்லைங்க பணக்காரங்க வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு குடிக்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவன் லிமிட்டு, அது ஒரு மருந்து மாதிரி. அவனுக்கு போதை தேவை, ஹாப்பினஸ் கூட லைட்டாக அப்படியே. எவனும் இந்த உலகத்தில் குடிக்காமல் இருக்க மாட்டான், குடித்தாலும் வந்துட்டு அவனோட லிமிட்டு தெரியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நாளை ஒரு நாள் இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டு இன்றைக்கி தாண்டா கடைசி நாள் அப்படிங்கிற சொல்லிட்டு அப்புறம் இங்கே வெளிநாட்டிலையும் சரி தான், ஊர்லேயும் சரி தான், நிறையா வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களை பார்ப்பீங்க. பைக்கில் போவாப்புல, பைக்கில் போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விழுந்து சாவுன்னு தெரியும், ஆனால் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரோட்டு சைடெலாம் குடிச்சிட்டு வச்சுட்டு எல்லாம் கிடக்கிறது போகிறது வந்து இதுமாரி நீங்கள் வந்து உங்களோட சிந்தனைகளை வந்து சிதைக்கடிக்கிறது. அப்போ வந்து என்ன பண்ணுறது, உங்களோட சிந்தனை ஃபுல்லாக இந்த மது பழக்கத்துக்கே ஆகும்போது என்ன பண்ணுவோம், உன் குடும்பமுன்னு யோசிக்க மாட்டேன், உன்னை பற்றி யோசிக்க மாட்டேன், நாளைக்கு என்ன இருக்கிறத பற்றி யோசிக்க மாட்டேன். அதனால தான் வந்து நீங்கள் காலத்துக்கும் கஷ்டப்பட்டுருக்கீங்க. உங்களோட வந்து குறைவான சம்பளம் சம்பாதிக்கிறவங்க கூட ஊரில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்து நல்ல லைஃப் வாழலைங்கிறதும் வந்து உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு குடிப்பழக்கத்தை தவிர்த்துட்டு முன்னேறிட்டு ஊரில் போயிட்டு நல்லபடியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கையை பாருங்கள். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதை